அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து காவேரி சாவியை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறமா வந்து எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிவின் வீட்டுக்கு போயிடுறாங்க. நிவின் வீட்டில் போய் தங்குறாங்க. அங்கே போய் தங்கிட்டு இருக்கும்போது நிவினோட அம்மா என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் வந்து அது ஒரு பக்கம் இருந்தாலுமே நிவின் வீட்டில் போய் தங்கி இருக்கிறத பார்த்தா விஜய் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இருக்குது. விஜய் வந்து பயங்கரமாக கோவப்படுவார், நிவின் வீட்டில் போய் தங்கியிருக்காங்க அப்படின்னா. அப்போ காவேரி என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி தெரியல. அது காவேரி நிவின் வீட்டில் போய் தங்குறதுக்கு காவேரி அலோவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. முக்கியமாக யமுனாவோட மாமியார் இருக்காங்களே, நிவினோட அம்மா, அவங்க வந்து பயங்கரமாக இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ யமுனா அதாவது நிவின் வீட்டில் போய் ஸ்டே பண்ணிட்டாங்க, அங்கே தான் தங்கி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. காவேரி அங் அங்கே போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. விஜய் வந்து கண்டிப்பாக வந்து அவர் தெரிஞ்சால் பயங்கரமாக அப்செட் ஆயிடுவார் அப்படிங்கிறதான். சரி ஓகே, ஆல்ரெடி அங்கே போய் தங்கியாச்சு, ரெண்டு நாள் அங்கே தங்கியாச்சு, விஜய் வந்து அங்கே போக முடியாது. அதனால் வந்து இப்போ அடுத்த நாள் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, காவேரி நம்மளை விட்டு போயிட்டா, நம்ம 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 அவளை கொஞ்ச நாளைக்கு விட்டு பிடிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வர்றாரு விஜய். ஏன்னா சாவியை கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்களே, இப்போ ஆல்ரெடி வந்து அந்த தாத்தா பாட்டியை பார்க்குறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோமே, அதுலேயே வந்து அப்செட் ஆயிடுறாரு இல்லையா. இப்போ விஜய் இப்போ என்ன சொல்லுவார் அப்படின்னா, தாத்தா சாவியை வாங்கிட்டு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பார்த்துட்டே இருங்களேன். அப்போ வந்து ஏன்பா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அவள் உங்களை பார்க்க தான் தாத்தா வந்திருக்கா, என்னை பார்க்க வரல, என்ன வேணான்னு அவள் முடிவு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ண போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகிறாங்க. அடுத்து ஆஃபீஸ் போகிறப்ப வந்து அங்கே போய் பார்த்தா ஆஃபீஸில் வந்து காவேரி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதான். ஏன்னா த சைன் போடணும் காவேரி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களில் வந்து பார்ட்னராக தானே இருக்காங்க விஜயும் காவேரியும். அப்போ வந்து சாவே கா க கையெழுத்து வந்து காவேரி போடணும்னு சொல்லும்போது அப்போ சரின்னு சொல்லிட்டு ஆளை விட்டு இப்போ வந்து விஜய் வந்து கூப்பிட்றாரு, கண்டிப்பாக காவேரி வரணும் அப்படின்னு ஆளை விட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து வரமாட்றாங்க. சரி நானே போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு நிவின் வீட்டுக்கு போயிட்டு வெளியிலே நின்றுட்டு வா வான்னு கூப்பிட்றாரு. அப்போ காவேரியோட அம்மா வந்து விட மாட்றாங்க. விடாமல் இருக்கமே வந்துட்டு ஏன் விட மாட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி அங்கே அவன் அவங்க வீட்டுக்கெல்லாம் அங்கெல்லாம் ஆஃபீஸ்க்கெலாம் வேலைக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் கையெழுத்து போட வேண்டியது இருக்குது, போய் தான் ஆகணும் நான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அவன் போய் விட மாட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து குமரன் வந்து யோசிப்பார், சரி நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏ அவங்க அம்மாவுக்கு தெரியாமையே காவேரியை வந்து ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வராரு. ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்து விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து காவேரிக்கு இங்கே ரெண்டு மூணு நாள் வேலை இருக்குது ஆஃபீஸில், அதனால் வந்து அவள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு குமரன் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு விட்டுட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா வேலை முடிஞ்சோடனே வந்து காவேரியை வந்து விஜய் வந்து வீட்டுக்கு ட்ராப் பண்ண வராரு. நிவின் வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறாரு. ட்ராப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நடக்குது. அப்போ வந்து காவேரி கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. காவேரி வந்து பேச மாட்டுறாங்க அப்படிங்கிறதான், அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறத, எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா காவேரியுமே வந்துட்டு பேச மாட்டுறாங்க. இப்போ விஜய் வந்து நம்ம எதுக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அவர் இருக்கார். அதனால வந்து அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷனு கம்மியாயிடுது. ஆனால் ரெண்டு பேர் பக்கத்தில் இருக்காங்க, ஆனால் பேசிக்க மாட்றாங்க அப்படிங்கிறதான். ஆனால் இந்த இடத்துல குமரன் தான் விஜய் காவேரிக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து இதுலேருந்து தெரிய வருது. குமரன் வந்து இது பண்ணினதுக்கு அப்புறமா வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாரா அப்படின்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்வேன். இது சாரதாவுக்கு தெரிய வந்தா ஏன் வந்தால் ஏன் தம்பி நீங்களும் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கண்டிப்பாக. அப்போ வந்து இல்லை அத்தை, நான் வந்து ஒரு காவேரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா அதுக்கு தான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி தான் சொல்லுவார். ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா வந்து ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க ஒன்று ரெண்டு விஷயங்களை வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து காவேரி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது கண்டிப்பாக. அதில் வந்து விஜய் இவ்வளோ தூரம் நம்மளை பற்றி நினச்சிருக்காரு, நம்ம தான் அவரை தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு யோசிச்சு யோசிப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆஃபீஸில் வந்து விஜய் வந்து அதிகமாக வந்து காவேரிக்கிட்ட பேச மாட்டார் அப்படிங்கிறதா, அமைதியாகவே இருப்பார். ஏன் அப்படின்னா நீ தான் என்னை வேணான்ட்டு போயிட்டியே, அப்புறம் எதுக்கு நான் வந்து உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அது வந்து க அவருக்கு வந்து ஈகோவை டச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து காவேரி வந்து சொன்னது, பாட்டி தாத்தாவை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னது அவருக்கு வந்து மனசுக்கு அவ்வளோ வலியை கொடுத்துருச்சு. அது அவருக்கு கஷ்டமானதுனால தான் அவர் வந்து அமைதியாக வந்து இருந்துறாரு. இவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து அப்போ இத்தனை பேர் முன்னாடி நீ வந்து என்னைய அவாய்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டேல, அது என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. கண்டிப்பாக காவேரி சொல்லுவார், விஜய் சொல்லுவார், தாத்தா சாவியை வாங்குங்க, வாங்கிட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவார். ஏன் அப்படின்னா அவங்க அவருக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. காவேரி என்னடா இப்படி சொல்கிறா, நம்மளை விரும்பி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிற டைமில் சாவி கொடுக்க தான் வந்தேன், அது தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன், என் வீட்டில் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே, நம்ம அவளுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது ஏன் அவளுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு இல்லையா. அது வந்து அவருக்கு கஷ்டமாக தான் இருக்கும், காவேரிக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து விஜய்க்கு வந்து அவர் வேறு மாதிரி அவருக்கு வந்து தோணிடுச்சு. அதனால் வந்து அவர் மனசு பாரமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது. நிவின் வீட்டில் போய் தங்குறதுக்கு காவேரி எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்து பெருசாக இருக்குங்க.
அது என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அங்கே தான் தங்கி இருக்காங்க. அது காவேரி எந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம லவ் லவ் பண்ணுற பொண்ணு, நம்ம ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம தங்கச்சியை கல்யாணம் கட்டி கொடுத்துருந்தாலுமே நம்ம அங்கே போயிட்டு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஃபீல் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக யோசிப்பாங்க காவேரி, இவங்க வீட்டில் போய் தங்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. நேற்றுக்கு நம்ம ஒரு நம்ம சீரியல் பார்க்கும்போது கூட வந்து என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும்போது கூட காவேரி வந்து சாக்காய் தான் பார்த்தாங்க, என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இதில் வந்து காவேரி வேறு வழியே இல்லாமல் தான் அங்கே போயிருக்காங்க நிவின் வீட்டுக்கு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. நிவின் வீட்டுக்கு வேறு வழியே இல்லாமல் போயிருக்காங்க. அங்கே போனால் நிவினோட அம்மா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிவினோட அம்மா நிவின், அதான் நிவின் வந்து நீங்கள் கொடைக்கானலுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அதனால் கொடைக்கானல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க அம்மா இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக நடத்துவாங்க அப்படிங்கிறது தான். அந்த அவமானத்தையும் அவங்களால தாங்க முடியாது. அது வந்து கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப ஒரு, அது எப்படி சொல்கிறது, அவ்வளோ வலியை தரும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து அவங்க அம்மா இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். என்னதான் இருந்தாலும் சாரதா வந்து அந்த பக்கமும் அப்புறம் கஷ்டமாக இருக்கும், இந்த பக்கமும் கஷ்டமாக இருக்கும். ரெண்டு மகளுங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல நிவினோட அம்மா இல்லாமல் இந்த சீன்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.